முள்ளிவாய்க்கால் பக்கம்.
ஏன்னா சர்வதேச நீதிமன்றத்தில் விசாரணைக்கு போகும்போது இந்த 1.5 லட்சம் பேருக்கு தான் கேட்பாங்க.
ஆமா, இப்போ செம்மணி புதைக்குழியில பாத்தீங்கன்னாக்கா 248 பேர் இப்போ அடையாளம் காணப்பட்டுள்ளது. 248 பேர் அடையாளம் காணப்பட்டிருக்கு. ஆனா இன்னும் அது போன்ற புதைக்குழிகள் நிறைய இருக்கின்றனங்க. அங்க இருக்கிற சில எங்களுக்கு தொடர்பு ஏற்படுத்திய ஒரு அம்மையா இருக்காங்க, அவங்களுடைய தம்பியை காணோம், எங்க இருக்கான்னு தெரியல, பாவம் அந்த மாதிரி தேடிக்கிட்டே இருக்காங்க. இப்படி நிறைய குடும்பங்கள் தேடிக்கிட்டு இருக்குது, குடும்ப நண்பர், குடும்ப உறவினர்களையும் நண்பர்களையும், ஆனா கண்டுபிடிக்க முடியாம இருக்கிறது. இப்போ வந்திருக்கிற அரசு மீது ஒரு நம்பிக்கை ஏற்பட்டிருக்கு, அவங்களுக்கு விசாரணை மேற்கொள்ள வேண்டும். ஆனா அந்த விசாரணை என்பது ஐயா இப்போ மனு கொடுத்துட்டு வந்திருக்கிறது சர்வதேச நிலையில ஒரு விசாரணை மேற்கொள்ள வேண்டும் என்று. அந்த சர்வதேச விசாரணை என்பது நம்ம ராமலிங்க சந்திரசேகர் அவர்கள், தமிழகத்தை சார்ந்த ஒரு எம்பி அவர்கள், அவர் என்ன சொல்றாருனாக்கா, ஏற்கனவே நம்ம அதுக்கான விசாரணைகளை நேர்மையாக தானே செய்து கொண்டிருக்கின்றோம், இதை சர்வதேச என்கின்ற முறையில அமெரிக்காக்காரனை கூப்பிட்டு நடத்துறா என்ன வரப்போகுது, நீங்க தான் பாத்துக்கிட்டு இருக்கீங்களா அப்படின்னு ஒரு கேள்வியை திருப்பி கேட்டாரு. அதுக்குதான் சொன்ன சர்வதேசம் என்பது இந்தியா கூட இருக்கலாம், இந்தியா வந்து விசாரணை பண்ணலாம், மத்திய அரசாங்கம் இங்கே மோடி அரசாங்கம் இதற்கான முயற்சியை எடுக்க வேண்டும். அது உள்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் அவர்களுக்கும் மனு அனுப்பியுள்ளோம். அவர் அதற்கான ஒரு முயற்சி எடுத்து இந்த நேர்மையான விசாரணை மேற்கொண்டு தமிழர் இனத்தை எவ்வளவு பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க, எவ்வளவு குடும்பங்கள் பாதிக்கப்பட்டிருக்கு என்பதை ஒரு ஆய்வறிக்கை செய்ய வேண்டும் என்பது எங்களுடைய கோரிக்கையாக அங்கு கொடுக்கப்பட்டுள்ளது. அதற்கான முயற்சிகளை நாம் மேற்கொண்டு வருகிறோம், செய்வார்கள் என்று நம்புகிறோம்.
கடந்த முறை வந்து ஐநா சபையில் இதை பற்றி கொண்டு போனாங்க. அப்போ இந்தியா ஆதரவு கொடுக்கல. அது மோடி அரசு தான்.
அதுதான்
அப்போ இருந்த மோடி அரசு தான். மறுபடியும் மோடி அரசுக்கிட்டே கொண்டு போயிட்டு நீங்கள் அதை கொடுக்குறீங்க.
அதாங்க
அவங்க அதுக்கான வழி ஏற்படுத்துவாங்களா?
இல்ல, ஒவ்வொரு காலகட்டமும் மாறிக்கிட்டு தான் இருக்கும். அன்னைக்கு இருந்த ராஜபக்சே ஜெயவர்தன அரசு என்ன செய்ததுன்னு உங்களுக்கு எல்லாம் தெரியும். இன்னைக்கு வந்திருக்க அனுரா அரசு என்ன செய்து கொண்டிருக்கின்றதுன்னு தெரியும். இன்னைக்கு புதைக்குழியில இருக்கிறவங்களை கண்டுபிடிக்கிற அளவுக்கு ஓரளவுக்கு நாங்க நேர்மையா தான் பண்றோம்னு அவங்களே சொல்லக்கூடிய அளவுக்கு வந்திருக்காங்க. அதே மாதிரிதான் இங்க இருக்க இந்திய அரசு அன்றைக்கு என்ன நடந்தது, இன்னைக்கும் இந்தியா மீது தமிழர்களுக்கு அளவலாவிய வெறுப்புணர்ச்சி இருக்கிறது. ஏன்னா ஒரு மருத்துவமனையில கூட அங்க அன்னைக்கு IPKF பாதிப்புகளை ஏற்படுத்தி இருக்கிறதா அங்க சொல்றாங்க. அப்படி இருக்கும்போது இன்னைக்கு மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கும், இன்றைக்கு நல்ல உறவுகளை நாம ஏற்படுத்தியிருக்கோம் நம்புறோம். அதனால மத்திய இந்திய அரசு செய்தால் இந்திய அரசு இல்ல பிரான்ஸ் அரசு அப்படின்னு நாம எடுத்துக்கலாம்.
இப்போ தமிழர்கள் வந்து வளர்ச்சி நோக்கி போயின்னுக்கிறாங்க. நீங்கள் பண்ணுற விஷயங்கள் இப்போ ஒரு முட்டுக்கட்டையாக அமைஞ்சிருமோன்ட்டு கூட ஒரு விஷயம் இருக்கு இல்லையா?
இல்ல, விசாரணைக்கான ஒரு செயல்பாடு தான் நம்ம சொல்ற வழி, வேற எதுக்கும் நம்ம அவங்களுக்கு ஆதரவு கொடுக்கணும்னு சொல்லல. அங்க நடக்கக்கூடிய விசாரணையே நேர்மையா நடக்குதா கூட இருந்து பார்த்து கூட இருந்து வெளிக்கொண்டு வரோம். இப்போ சமீபத்துல ஒரு புத்தகம் வெளியிடப்பட்டது, வன்மம் சொல்லிட்டு கொண்டு வரல அந்த கிறிஸ்டின்னு சொல்லிட்டு ஒரு பொண்ணு, 11 வயது பெண்ணை அந்த செம்மணியில இருக்கக்கூடிய டோல்கேட்ல அவ பள்ளிக்கூடத்துல இருந்து எக்ஸாம் எழுதிட்டு வீட்டுக்கு போகும்போது அவளை மறிச்சு அவளை கொன்னுட்டு அவ குடும்பத்தார் தேடி வரும்போது அந்த 4 பேரையும் சேர்ந்து அந்த புதைக்குழியை பிடிச்சி அப்போ நடத்த ஆரம்பிக்கப்பட்ட விசாரணை இப்போ தீர்வா வந்திருக்கு, இப்போ வெளியே வந்திருக்கு. இதை பத்தி எழுதினது ஒரு புத்தகத்தை வெளியிட்டது ஒரு ஆஸ்திரேலியாவில் இருக்கக்கூடிய ஒரு தமிழர். இப்படி மாற்றங்கள் மற்ற நாடுகளில் இருப்பவர்கள் இன்வால்வ் ஆனாதான் இதற்கான ஒரு தீர்வுகள் கிடைக்கும். அதனால நம்ம பக்கத்து அண்டை நாடான நம்ம இந்தியா அதுக்கு தலையிட வேண்டும் என்பதுதான் நம்ம கோரிக்கையா சொல்றீங்க, வேற ஒண்ணும்.
இன்னொரு ஒரு அங்கே இல்லை எல்லாமே நீங்கள் பண்ணிட்டீங்க. ஆனால் ஒரு விஷயத்தை மட்டும் நீங்கள் அங்கே உள்ளே நடக்கிற விஷயத்தை நீங்கள் நோட் பண்ணினா தெரியாது. தமிழர்களே அங்கே பிரிஞ்சு தான் இருக்கிறாங்க. சாதி அடிப்படையிலே ரொம்ப பிரிஞ்சு கிடக்குறாங்க. நிறைய வன்கொடுமையே அங்கே நடக்குது அப்படின்னு தான் தமிழ்நாட்டில் நடக்கிறத விட கொஞ்சம் அதிகமாக நடக்குதுன்ற படிக்கிற நாங்கள் படிச்சுட்டு இருக்கிறோம். பேப்பர்லேயோ புக்குலேயோ மற்ற விஷயங்களெல்லாம் வருது. ஆனால் அதெல்லாம் நீங்கள் சொல்ல கொண்டு வரலையே.
இப்போ இந்த காலகட்டத்தில் இல்லை, இந்த ஒரு 2 வருடமா பாத்தீங்கன்னா குறைஞ்சு வந்திருக்கு. இப்போ ஆட்சி மாற்றம் ஏற்பட்ட பிறகு நிறைய மாற்றங்கள் ஏற்பட்டு இருக்கு. என்ன கேட்டீங்கன்னாக்கா நம்ம இப்ப வட இந்தியர்கள்லாம் இங்க தமிழகத்துல வந்துட்டு இருக்காங்க. சோ இது வேண்டுமென்றே செய்யப்படுகிறதா வேண்டாம் என்று செய்யப்படுகிறதா தெரியாது. இதே போன்று இலங்கையிலும் நடந்து கொண்டிருந்தது. ஏன்னா இலங்கைவாதிகளை வந்து அரசியல் அதிகாரிகளாக அங்கே அமர்த்துவது செய்வது தமிழர்களுக்கு வாய்ப்பளிக்காத ஒரு சூழல்லாம் இதுவரைக்கும் இருந்தது. ஆனா இந்த ஒரு வருடம் இந்த ஆட்சி வந்த பிறகு, ஒரு Desiya Makkal Sakthi Katchi அங்கேயும் ஆட்சி வந்த பிறகு ஒரு மாற்றத்திற்கான செயல்பாடுகள் நடந்து வருகிறதாக தான் நாங்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள், நம்புகிறார்கள். இளைஞர்கள் நிறைய ஓட்டு போட்டிருக்காங்க இப்ப பார்த்தோம்னாக்கா. ஏன்னா எதிர்பார்ப்பு நிறைய இருக்கு புதிய அரசாங்கத்திலிருந்து. அந்த நம்பிக்கைக்கு ஏற்ப புதிய அரசாங்கம் நடந்து கொள்ள வேண்டும் என்பது எங்களுடைய அவாவும் அவருடைய கோரிக்கையுமாக அங்க சொல்லிட்டு
ஓகே
நாங்கள் நாள்ல வெளில வந்த பத்திரிகைகள்லாம் இருக்கு, அதை பத்தின செய்திகள்லாம் இங்க இருக்கு. இலங்கை தமிழர்களுடைய நிலைமை என்ன, இன்னைக்கு என்ன நடந்துகிட்டு இருக்குதுன்றதுக்காக இது சமீப காலமாக. முந்தைய காலத்துல நிறைய பாதிப்புகள். அவர் சொன்ன மாதிரி கோட்டை உள்ள போகல, கோட்டைக்குள்ள போவே முடியல. ஒரு சில இடத்துல அப்படியே மக்களை கொண்டு போய் ஒரு இடத்துல கட்டம் கட்டி அப்படியே அழிச்சிருக்காங்க, வெளியே வர முடியாம. இதெல்லாம் நிறைய நடந்திருக்காங்க. பார்க்கும்போது வேதனையா தான் இருக்கிறது. ஒவ்வொரு குடும்பத்திலையும் அங்க சொல்ல போனாக்க ஒரு இடத்துல ஒருத்தருக்கு வந்து ஒரு கையோ ஒரு காலே இல்லை, வாழ்க்கையை நடத்திக்கிட்டு இருக்காரு. இப்படி பல்வேறு பிரச்சனைகள் இருக்கு. இதெல்லாம் ஓவர் கம் பண்ண வேண்டியது இருக்கு. அதனால நம்ம சிறு முயற்சியாக இதெல்லாம் அரசாங்கத்துக்கு அழுத்தத்தை கொண்டு வரணும்.
ஓகே.
ஓகேண்ணா.